காரில் நடந்த அதிர்ச்சி மரண கதையின் சம்பவத்தின் உண்மை பின்னணி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே நடந்த பெண் படுகொலை சம்பவம் மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மருதுபாண்டியர் நகரைச் சேர்ந்த பாண்டிக்குமார் வெளிநாட்டில் வேலை செய்து வருபவர். அவரது மனைவி மகேஸ்வரி இடம் வாங்கி விற்பனை செய்யும் தொழில் செஞ்சு வந்திருக்காங்க. நேற்று காலை அவர் தனது சொகுசு காரில் காரைக்குடி திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஆவடப்பொய்கைங்கிற சாய்பாபா காலனி பகுதியில் நிலம் பார்ப்பதற்காக சென்றார். ஆனால் வீடு திரும்பவில்லை. காலமாகியும் வீட்டிற்கு வரவில்லை என்பதால உறவினர்கள் அவரை தொலைபேசியில தொடர்பு கொண்டிருக்காங்க. ஆனால் போன் சுவிட்ச் ஆஃப். அதனால் உறவினர்கள் மகேஸ்வரி கடைசியாக சென்றதாக கூறப்பட்ட இடத்திற்கு போயிருக்காங்க. அங்கு காட்சியளித்தது ஒரு திகழ் காட்சி. காருக்குள் இரத்த குளத்தில் மகேஸ்வரியின் உயிரற்ற உடல். உடனே தகவல் கிடைத்ததும் தேவகோட்டை டிஎஸ்பி கௌதமன் தலைமையில குன்னக்குடி காவல்துறையினர் தடய அறிவியல் நிபுணர்களோட மோப்பநாய் முகிலிவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. சிசிடிவி பதிவுகள் மூலம் கொலை நடந்த நேரத்துல மகேஸ்வரியுடன் இருந்தவர் அவருக்கு கார் ஓட்டும் கற்பித்த டிரைவர் சசிகுமார் என கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சசிகுமாரை போலீசார் கைது செஞ்சு விசாரணை செஞ்சதுல அதிக கடன் தொந்தரவால மகேஸ்வரியிடம் பணம் இருப்பதை அறிஞ்சு இடம் காட்டுகிறேன்னு அழைச்சிட்டு போய் காட்டுப்பகுதியில கல்லால தலையில தாக்கி கொலை செஞ்சு நகையில திருடிட்டு போனதா கூறப்படுது. போலீசார் சசிகுமாரிடமிருந்து பதிமூணு பவுன் நகையை மீட்டிருக்காங்க. ஆனால் இதோ அதிர்ச்சி திருப்பம். மகேஸ்வரியின் உறவினர்கள் ஒரே ஒருவன் மட்டும் இல்ல, இன்னும் பலர் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. காவல் நிலையத்துக்குள்ள கூட சசிகுமாரை தாக்க முயன்ற நிலையில பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அதன் பின்னர் உறவினர்கள் திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில சாலை மறியல் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. டிஎஸ்பி கௌதமன் பேச்சுவார்த்தை நடத்தின போதும் அவங்க மற்ற குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதனால அந்த பகுதியில வாகனங்கள் மாற்றுப்பாதையில திருப்பி விடப்பட்டிருக்கு. மகேஸ்வரியின் கொலை ஒரு கடன் பிரச்சனையா அல்லது இன்னும் ஆழமான சதியா? போலீசாரின் விசாரணை தொடர்கிறது. இது சாட்சி நியூஸ். உண்மை வெளிச்சம் காணும் வரை நாங்கள் உங்களுடன். News World Air இன் இன் கிரைம் டைம். இது போன்ற சுவாரஸ்ய கிரைம் கதை வேண்டுமென்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நீ இருக்கிற ஏரியால நானும் இருக்கிறேன். உன்னை கொல்லாம விட மாட்டேன். என் பிள்ளைய கொண்டு விட்டியாடா, என் பிள்ளைய கொண்டு விட்டியாடா, என் பிள்ளைய கொண்டு விட்டியாடா, சண்டால பாவி, என் பிள்ளைய கொண்டு விட்டியாடா.